தமிழக வெற்றி கழகம் சார்பில் இந்த கடந்த நாலு வருஷத்துல நடந்த இந்த லாக்அப் டெத்தை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. எப்படி இருக்கு இப்போ இந்த மாவட்டங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறது?
எல்லா மாவட்டத்திற்கும் ஒரு மிகப்பெரிய வழியாகத்தான் இதை எடுத்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு இருபத்தி ஏழு வயது ஆண்மகன், இளம் வயது, இரண்டு குழந்தைகள், அந்த பெண்ணுக்கும் இருபத்தி ரெண்டு வயது தான் ஆகுது. அவர்களை கைது செய்து அழைத்து சென்று தப்பி ஓடிவிட்டார் என்று கூறி அவரை காட்டில் வைத்து கொலை செய்துவிட்டு இந்த கேஸு கொலையை மறைப்ப மறைப்பதற்காக சிபிஐக்கு மாற்றிவிட்டோம் என்று ஒரு கபட நாடகம் ஆடிக்கொண்டிருந்தார். இதை தெரிந்த எங்கள் தலைவர் அவர்கள் எங்களை உடனடியாக அங்கே சென்று அந்த பாதிக்கப்பட்டவரிடம் என்ன என்று விளக்கம் கேட்டு நேரில் அழைத்து வர சொன்னார். அழைத்து வந்தோம். அவர்களுக்கு ஒரு நிதி உதவியும் செய்து இன்றைக்கு அவர்கள் எல்லாம் மேடையேற்றி இந்த இதை போன்ற ஆர்ப்பாட்டம் எங்கள் தலைவர் செய்கிறார் என்றால் நாங்கள் இனி வெற்றி கழகத்தில் இத்தனை நாட்கள் இருந்ததற்கு எங்கள் மனசாட்சிப்படி இன்று அவர் செய்தது எங்களுக்கு மிகவும் மனது சந்தோஷமாக உள்ளது. இதே போல் இனி வருங்காலங்கள் தமிழ்நாட்டில் எங்கு தவறு நடந்தாலும் எங்கள் தளபதி கேட்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது.
இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டு வரதுல நிறைய சிக்கல்கள்லாம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க.
நிறைய தடைகள் இருந்தது. எங்கள் ஊரில் அவங்க இருக்கிற இடம் வந்து ஒகேனக்கல் காவிரி ஆறு அருகில் கொங்கரப்பட்டி என்ற கிராமம். அந்த ஊருக்கு செல்வதற்கு பாதை இல்லை. பரிசலில் இப்போ சென்று வேணால் ஐம்பதாயிரம் கன அடி தண்ணீர் சென்று கொடுத்த போது எங்களுடைய ஒன்றிய கழக செயலர்கள்லாம் சென்று மறைமுகமாகத்தான் அந்த பரிசல் வழியாக சென்றார்கள். எப்படியோ தெரிந்ததினால் அவர்களை கூட்டி வருவதற்கு அந்த பரிசல் துறையெல்லாம் மிரட்டப்பட்டு யாரும் இல்லாத காரணத்தினால் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் காடு மலைவழி பாதையாக மிருகங்கள் செல்லும் க ஒத்தையடி பாதைக்கு கூட சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட பாதையில் இரவோடு இரவாக எங்கள் தோழர்கள் அவர் அந்த பெண்மணி ரெண்டு குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு பத்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் அந்த வெளிச்சம் இல்லாத காட்டுக்குள்ளே அவங்களுக்கு வர வழியில் எந்த ஒரு ஆபத்து வந்தால் உணராமல் அவங்கள பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்த வேண்டியது அவங்கள நாங்கள் பொறுப்பு எடுத்துக்கிட்டோம். நேற்றே தலைவர் சந்தித்தார். இந்த போகிற அவலத்தெல்லாம் அவர் தட்டி கேட்கறதுனால எங்களுக்கு வந்து இன்னும் தமிழக வெற்றி கழகம் உழைச்சதுக்கு இன்னும் மேலும் உழைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்குது. இனிமேல் தப்பு எங்கே நடந்தாலும் அதை நம்ம அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் இருக்கணும், போய் உடனடியாக அவங்கள என்னென்னு பார்க்கணும்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே இன்னும் நாங்கள் இப் இப்போ செய்கிறத விட இனிமேல் இன்னும் வேகமாக கடமையாக நாங்கள் தளபதி எங்கள் தளபதி எது சொன்னாலும் பாதிக்கப்பட்ட மக்களிடம் நாங்கள் உடனடியாக அங்கே போய் நிற்போம்.
இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொன்னாங்க?
எங்
இப்போ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடந்ததுக்கு அப்புறமும் என்ன சொல்லியிருக்காங்க? அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு இப்போ?
அவர்களுடைய மனநிலை அந்த பெண்ணுடைய அண்ணாவையும் அவருடைய இறந்த மக அவருடைய மாமனாரையும் அழைத்து சென்றார்கள். அவர்கள் வந்து இப்போ அவர் இந்த விழா இது அழைத்தோம், அவர்கள் வரமாட்டேன் என்று, நாங்கள் வந்தால் எங்கள் கேஸ் எல்லாம் நடத்த மாட்டோம் என்று எங்களை மிரட்டி விட்டார்கள். நீங்களும் போகாதீங்கன்னு சொல்லி அவங்க மருமகளையும் சொன்னாங்க. அந்த அம்மா இல்லை, என் கணவருக்கு எங்காவது ஒரு நீதி கிடைக்க வேண்டும், அதுக்காக நான் எங்கே வேணுமானாலும் செல்வேன், என் கணவர் மரணமே கடைசி மரணமாக இருக்க வேண்டும், அதனால் யார் தடுத்தாலும் நான் என் மாமனாராக இருந்தாலும் சரி எங்கள் அண்ணன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என் ம கணவருடைய சாவுக்கு நீதி வேணும், அதுக்காக நான் சென்று தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக உறுதியாக இருந்து எங்களோட நம்பி வந்தாங்க.
வந்தாங்க. இப்போ அவங்களுக்கான அந்த தீர்வு கிடைக்கிறதுக்கான அந்த வழிகள் அவங்க கண்ணில்
சொல்லியிருக்காங்க. அவங்க வழக்கறிஞர்கள் சரியாக செயல்படுறார்களா இல்லையா பாருங்கள், அப்படின்னா நம்ம கட்சி சார்பாக இருக்கிற வ- வழக்கறிஞர்களை ரெண்டு பேர் அதுக்கு நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா செலவும் நாங்கள் கட்சி தலைமை பார்த்துக்கிறோம் அப்படின்னு நேற்று தளபதி சொல்லிட்டார் எங்களுக்கு.
ஓகே, நன்றி.
நன்றி.